All welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே நம்மளோட லைஃப்பில் இந்த கதை நிச்சயமாக பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் முக்கியமாக நீங்கள் இப்போ ரொம்ப சோதனையான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கதையோட பொருள் வந்து உங்களுக்கும் வந்து புரியும். சரி, என்ன கதைன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கான கதைக்கு போவோம். ஒரு குருகுலத்தில் பாடம் நடந்துகிட்ருக்கு. யாருக்காவது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம் அப்படின்னு குரு சொல்கிறாரு. உடனே ஒரு மாணவன் எழுந்து, குருவே, அனைத்தும் அறிந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நம்மை சோதிப்பது ஏன்? கஷ்டங்களை சந்திக்காம அவன் அருளை பெறவே முடியாதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குருவும், நல்ல கேள்வி, இதுக்கு உனக்கு நான் நாளைக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மறுநாள் மாணவர்கள் ஆவலோட வகுப்புக்கு வராங்க, குரு என்ன சொல்ல போகிறாருன்னு கேட்கறதுக்கு. மாணவர்களுக்கு முன்னாடி மண்ணால் செய்யப்பட்ட ரெண்டு ஜாடி இருக்குது. ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. இங்கே இருப்பது என்ன, இதில் ஏதாவது வேறுபாடு தெரியுதான்ட்டு மாணவர்களை பார்த்து குரு கேட்குறாரு. ரெண்டு ஜாடிகளுமே ஒரே இடத்துல தயார் செய்யப்பட்டவை தான், ஒரே கொள்ளளவும் கொண்டவை தான். இவற்றில் ஏதேனும் வேறுபாடு இருந்தால் சொல்லுங்கன்னு மாணவர்களை பார்த்து குரு கேட்குறாரு. உடனே மாணவர்களோ தெரியலை அப்படிங்கிறாங்க. ஆனால் குரு சொல்கிறாரு, ஆனால் ரெண்டுத்துக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு எதிரே ஃபஸ்ட்டு ஜாடியை கீழே தள்ளுறாரு. அதிலிருந்து தேன் வெளியே வருது. ஒரு ஜாடியை கவிழ்க்கிறாரு. அதுக்கப்புறமா அதில் தேன் வருது இல்லையா, இன்னொரு ஜாடியை கவுக்கும்போது அதுலேருந்து சாக்கடை நீர் வெளியே வருது. ஜாடியை நான் கீழே தள்ளினதும் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்துச்சு. அதை நான் கீழே தள்ளும் வரை அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டுமே ஒன்றே அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. வித்தியாசம் என்ன தெரியுமா? உள்ளே இருந்த பொருளை தாங்க இருக்குது. அது வெளியே தெரியாமல் இருந்தது. ஆனால் அதை கீழே தள்ளியவுடன் உள்ளே என்ன இருக்குதுங்கிறது காட்டிருச்சு. இது சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம் ஓரளவுக்கு. மீதியும் சொல்கிறாரு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்கும் வரை சகஜமாக நல்லவர்களாக இருக்கிறோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போது தான் நமக்குள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருது. நமது உண்மையான எண்ணங்களும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுது. நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் நமக்கு சோதனைகளை தருகிறாராம். மேற்படி ரெண்டு ஜாடிகளில் ஒரு ஜாடியை நீங்கள் எடுத்துக்கொள்ள நான் அனுமதி அளித்தா நீங்கள் எதை எடுப்பீங்கன்னு கேட்குறாரு. எல்லாருமே தேன் அடைக்கப்பட்டுள்ள ஜாடியை தான். ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே இடத்துல செய்யப்பட்டவை. இருப்பினும் தேன் ஜாடியை மட்டும் நீங்கள் ஏன் வேணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு யோசித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு குரு.
கெட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எப்படி எப்படி கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத இறைவன் நன்கு அறிவான். அதனால தான் சில சமயம் நமது வேண்டுகோள்களை அவன் செவி சாய்ப்பதே இல்லை. கெட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களும். எப்படி மீனிங்? ஒருத்தரை நம்ம நிஜமாவே கெட்டவன் நினைப்போம், நம்ம பக்கத்தில் இருக்க ஒருத்தரை நம்ம நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்கலாம். இல்லை நமக்குள்ளும் அந்த குணம் இருக்கலாம் இல்லையா? நம்ம கெட்டவர்களை மட்டும்தான் கெட்டவங்களாவே நினைப்போம். ஆனால் சந்தர்ப்பம் கிடைச்சா தன்னுடைய குணத்தை காட்டாத, த சந்தர்ப்பம் கிடைக்கிறவன் தனக்கான ஒரு நேரம் வர வரைக்கும் தனக்கு அந்த குணத்தையே காட்டாத சில நல்லவங்களும் நம்ம பக்கத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. சில தருணங்கள் வரும்போது தான் அந்த கெட்டவனே பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம நல்லவங்க நினச்சவங்க கெட்டவங்களாக மாறிடுறாங்க இல்லையா? இந்த கதை கேட்கும்போது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. லைஃப்பில் கொஞ்சம் டஃப் டைமுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நமக்கு நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியும் இல்லையா? அப்படி தான் ரொம்ப நாளாக வந்து இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒருத்தரோட துரோகத்தை சந்திக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஒரு நேரத்தில் இந்த கதையை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே, நம்ம இந்த கதையை ஷேர் பண்ணுவோம், இது நமக்கே வந்து வந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கதையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு சோதனை வர சமயத்துலேயும் நம்ம நல்ல குணங்களாக இருக்கும்போது நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுறதுக்கான வழியும் அந்த பகவான் நமக்கு கொடுப்பார் இல்லையா? அதை நினச்சிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். எதுக்காகவும் சோர்ந்து உட்காந்துடாதீங்க. நம்ம க கஷ்டப்படுறோங்கிறதுக்காக அதை அந்த கஷ்டத்தை அவங்க இன்னொரு ஆள் அனுபவித்து அவங்களும் படணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நிச்சயமாக ஒரு நாள் நாம் என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம அறுப்போம். இன்றைக்கி நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது நமக்கு தெரிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். இவ்வளோ நாள் அவங்களுடைய வேஷம் நம்ம தெரியாமலே இருந்திருக்கோம். இப்போ தெரிஞ்சது ஒரு வகையில் நல்லது தானே. ரொம்ப பக்கத்தில் வச்சு ரொம்ப பெரிய விஷயம் நடக்கும்போது அவங்க விலகி போய் அப்போ வந்து ஐயோ இவங்க கூட ஏன் நம்ம இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறத விட இப்போவே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சி மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்கணுங்க. பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நம்ம சோதிப்பது நம்முடைய உண்மையான குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் நம்ம தடுமாறாமல் நல்ல குணத்தோடு இருக்கும்போது நிச்சயமாக அவர் நம்மளை காப்பாற்றுவார். இதெல்லாம் நம்ம நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க தான் தவிர அவருக்கு இல்லை. அவருக்கு தான் உள்ளே இருப்பது சந்தனமாக சாக்கடையாங்கிறது நம்மளை பற்றி அவருக்கு தெரியும் இல்லையா? அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ள தான் அப்படின்னு நினச்சிப்போம். ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி அறிஞ்சிக்கிட்டா மட்டும்தான் நம்ம திருத்தி கொள்ளவும் முடியும். நம்மளுடைய தவறுகள் நம்ம கண்டுபிடிக்கும் போது மட்டும்தான் நம்மளை திருத்தி கொள்ளவே முடியும். சில சமயங்களில் நம்ம இதெல்லாம் திருத்தாமலே போகும்போது தான் பல கஷ்டங்களுக்கு காரணமாக ஆகும். இது என்னவோ எனக்கு ரொம்ப சரியான விஷயமா தான் இருக்குது. அதிக கஷ்டம் நம்மளோட குணத்தை நம்மளை தெரிஞ்சுக்கவும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட குணத்தை நமக்கு காட்டவும் தான் நமக்கு கஷ்டமும் வருதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேரும் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.